Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. இது வந்து சோல்ட் அவுட் வீடியோங்க. FORD FIGO diesel வேரியண்ட்டுங்க, ரெண்டு ஓனர் வண்டிங்க, 2012 மாடல். ஆக்சுவலாக இந்த வண்டி வந்து வீடியோ போஸ்ட் பண்ணோடனே சுமதி வந்து அந்த வீடியோ பார்த்துருக்காருங்க. ஏற்கனவே நம்ம சேனல் வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. பார்த்தோன்னே அவங்க சித்தப்பா வந்து ஒரு மேஸ்திரிங்க. அவர் பேர் வந்து வேல்முருகன். அவர்கிட்ட சொல்லிட்டு அவர் தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு. உடனே வந்துட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க வண்டிக்கு. 3000 ருபீஸ் அட்வான்ஸ் போட்டாங்க. வந்துட்டு உடனே எப்போயே வந்துட்டு வண்டி வந்து எடுத்துட்டாங்க. சின்ன வேலை கொஞ்சம் அந்த கண்ணாடி ஓட்டுற வேலை, இந்த மாதிரி வேலைங்கள்லாம் பெண்டிங் இருந்ததுங்க, டிலே ஆகிடுச்சுங்க. ஸோ பண்ணி அவர் வண்டி எடுத்துக்கிட்டாருங்க. அவர் என்ன சொல்லுவாரோ அவர்கிட்டே கேட்போங்க. என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான், மிடில் கிளாஸ் பாய்ஸ்க்கு கார் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை. அப்படி கார் எடுக்கணும், நம்மளால புது காரில் எடுக்கிற அளவுக்கு வசதி இல்லாதனால கார் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை. சரி, செகண்ட் காராக எடுக்கலன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப்ல பார்த்துட்டு வருவேன். பவானி கார்ஸ், நிறைய கார்ஸ்லாம் பார்த்துட்டே வருவேன். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது தான் இந்த கார் என் கண்ணில் பட்டுச்சு. சரி, கார் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிச்சு. சாருக்கு சம்பத் சார் கால் பண்ணி பேசுனதுக்கு, கார் இருக்குது சார் வந்து பாருங்க அப்படின்னாங்க. சரி, இப்போ வந்து பார்த்தேன், கார் உடனே பிடிச்சிச்சு. என்கிட்ட அவ்வளோ காசு இல்லாதனால வெறும் 3000 ருபீஸ் அப்டேட் பண்ணோம். சாரும் அதை மனசார ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு இந்த காரை புக் பண்ணி கொடுத்தாரு. மறுநாளே வந்து அமௌண்ட்டு கட்டிட்டு கார் எடுத்துட்டு, கார் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நாளாக அந்த மிடில் கிளாஸ் இருக்கிற ஆசை, எல்லாருக்கும் இருக்கிற ஆசை இன்னைக்கு எங்களுக்கு நிறைவேறிச்சு. அதுவும் சம்பத் சாரால, ஸ்ரீ பவானி கார்ஸால அது நிறைவேறிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இன்னைக்கு எடுத்து பூஜை போட்டு நாளையிலேருந்து எங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி, புது லைஃப், புது காருன்ற மாதிரி. மிடில் கிளாஸ்க்கு புது கார் வாங்க முடியாது, ஓல்டு அண்ட் நியூ கார். நீ ரொம்ப thanks அந்த கார் கொடுத்ததுக்கு.
ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம். Thanks sir, thanks, thanks,
Thank you, thank you. இருந்தாங்க.
thanks, thank you viewers.
Right, thank you, thank you, thank you, thank you very much.